Hi friends, welcome to Heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் எட்டு. விடியும் வரை ஒரு நிமிடம் கூட கண்ணயராமல் எல்லா இடங்களிலும் விசாரித்து கொண்டிருந்தான் விஸ்வா. மணி காலை எட்டு மணியை தாண்டிவிட்டது. இரவு பிரணீதா காணாமல் போனதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவன் குடிக்கவில்லை. இரவு முழுவதும் அவன் தூங்கவும் இல்லை. மற்றவர்களையும் அவன் தூங்க விடவில்லை. அவனுக்கும் பிரணீதாவுக்கும் குறிக்கப்பட்ட முகூர்த்தம் ஏழு மணிக்கு. இந்நேரம் பிரணீதா அருகில் இருந்திருந்தால் அவனது மனைவியாகியிருப்பாள். அந்த எண்ணமே அவனது ஆத்திரத்தை அதிகப்படுத்தியது. எவ்வளவு ஆசையாக இருந்தேன், எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்தேன். கடைசி நேரத்தில் இப்படி நடந்துவிட்டதே. அவனிடம் மாட்டிக்கொண்டு அவள் என்ன பாடுபடுகிறாளோ தெரியவில்லையே. அந்த பைத்தியக்காரன் அவளை என்ன பாடுபடுத்துகிறானோ தெரியவில்லையே என்று எண்ணியவனின் நெஞ்சம் முழுக்க பிரஜன் மீதான வன்மத்தில் நிறைந்திருந்தது. இத்தனை நாள் பாடுபட்டு அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு என்ன பயன்? கடைசி நேரத்தில் அந்த பைத்தியக்காரனிடம் தன்னுடைய பிரணீதாவை இழந்துவிட்டோமே என்ற குற்ற உணர்வு அவனை ஆட்டி வைத்தது. விடக்கூடாது, அவனிடமிருந்து அவளை மீட்டே ஆக வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற மீண்டும் புது உத்வேகத்துடன் தேடுதல் வேட்டையை தொடங்கினான். முதல் நாள் இரவு துறைமுகத்திலிருந்து கிளம்பிய விஸ்வாவின் கப்பல்கள் அனைத்தையும் பற்றிய தகவல்களும் அவனுக்கு வந்து சேர்ந்துவிட்டது. எட்டு சரக்கு கப்பல், பதினைந்து பயணிகள் சொகுசு கப்பல், இருபது மீன்பிடி படகுகள் தவிர அவனது சொந்த பயன்பாட்டிற்காக வைத்திருக்கும் இரண்டு அதிநவீன சொகுசு கப்பல் எல்லாமே நேற்று இரவில் துறைமுகத்தை விட்டு கிளம்பியிருந்தன. என்னை குழப்புவதற்காகவே இப்படி செஞ்சிருக்கான் என்று பல்லை கடித்தான் விஸ்வா. அவன் இருக்கும் நிலை பார்த்து அவனது அடியாள் ரவிக்கு பரிதாபம்தான் வந்தது. அதே நேரம் அவனது தயக்கத்தின் காரணமும் புரியாமல் அவன் முன்னே சென்று நின்றார். சார், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த பிரஜன் என்ன உங்களை விட பெரிய ஆளா? நீங்க நினைச்சா அவனை என்ன வேணா செய்யலாம். ஏன் இப்படி தயங்கிட்டு இருக்கீங்க? ரவி, நாம் எடுத்த விஷயத்தில் ஜெயிக்கணும்னா முதல் பாடம் எதிராளியை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவனோட பலத்தை குறைத்து எடை போட்டாலே நாம தோத்துடுவோம். இப்போ சிக்கல் அவனை தோக்கடிக்கிறது மட்டும் இல்லை, அவனிடமிருந்து என்னோட பிரணீதாவை பத்திரமாக மீட்கிறது. நாம ஆத்திரத்தோட ஏதாவது செய்ய போய் அது பிரணீதாவை பாதிச்சிடக்கூடாது, புரியுதா என்று விளக்கம் கொடுத்தவனின் கண்ணுக்குள் பயந்து கொண்டு புத்தகத்தை இறுக்கி பிடித்து கொண்டு பிரணீதாவின் முகம் கண்முன்னே வந்து போனது. பிரணீதா என்று அவன் குரல் மென்மையாக ஒரு முறை அவள் பெயரை சொல்லி பார்த்தது. அடுத்த நிமிடம் தன்னுடைய கையில் இருந்த லிஸ்டை பார்க்க தொடங்கினான். விமானம் வழியாக அவன் எங்கேயும் செல்லவில்லை என்பதை உறுதி செய்தான் அவனது வேலையாள். இருப்பினும் பிரஜன் திருட்டுத்தனமாக வேறு நபரின் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி சென்றிருக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதால் விமான நிலையத்தின் சிசிடிவி ரெக்கார்டையும் வாங்கி வைத்து கொண்டான். ரவி, ஊர்ல இருக்கிற முக்கியமான எல்லா ஸ்டார் ஹோட்டல், நம்ம ஊர் மட்டுமில்ல வெளியூர்லையும் எல்லா ஹோட்டல்களையும் நம்ம ஆளுங்களை விட்டு விசாரிக்க சொல்லு.
எல்லா இடத்துக்கும் அந்த ஊரில் இருக்கிற நம்முடைய ஆளை அனுப்பி விசாரிக்க சொல்லு. நமக்கு நேரம் கம்மியாக இருக்கு, சீக்கிரமாகட்டும் என்றவன் அடுத்தடுத்த வேலைகளை ஆரம்பித்து விட்டான். அதன் பிறகு விமான நிலையத்தின் சிசிடிவிகளையும் ஓடவிட்டு பார்த்தான். அதிலிருந்தும் அவனால் எந்த தகவலும் கண்டுபிடிக்க முடியாமல் போனது. அதில் சந்தேகப்படும்படி எந்த விஷயமும் இல்லாததால் மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கே வந்து நின்றான். மீன்பிடி படகுகள் அதிக தொலைவு கடலுக்குள் செல்ல முடியாது. அடிக்கடி ரோந்து பணியில் ஈடுபட்டிருப்பவர்களின் கவனத்தை கவரும் என்று தனக்குள்ளாகவே எண்ணிக்கொண்டவன் அந்த லிஸ்டையும் தூக்கி தூர வைத்தான். மீதம் இருப்பது அவனது சரக்கு கப்பல்களும் அவனது சொகுசு கப்பலும் தான். அந்த கப்பல் வழியாக அவளை கடத்திச் சென்று வேறு எங்கேயும் தான் வைத்திருப்பான். இயல்பான மனநிலை உள்ள ஒரு மனிதன் என்றால் அவளை கப்பலில் அடைத்து வைத்திருப்பான். ஆனால் இவன்தான் பைத்தியமாயிற்றே. வேண்டுமென்றே அவளை வேறு எங்கேயாவது வைத்து கொடுமை செய்தாலும் செய்வானே என்று எண்ணி வேறென்ன செய்வது என்று குழப்பமாக இருந்தான் விஸ்வா. தனது அடியாட்களை அழைத்து எல்லா இடங்களிலும் தேடச் சொன்னான். விமான நிலையம், கப்பல் துறைமுகம் அனைத்திலும் தேடச் சொன்னான். ஒவ்வொருவரும் கையில் துப்பாக்கியுடன் ஒவ்வொரு விமான நிலையமாக ஏறிச் சென்று தேடினர். பிரஜனின் சொகுசு கப்பலிலும் தேடச் சொன்னான். ஆனால் அந்த கப்பலை எப்படி அணுகுவது என்று அவன் யோசித்து கொண்டே இருக்க அவனது ஆள் ரவி மெல்ல அவனை நெருங்கி தயக்கத்துடன் பேசினான். சார். சொல்லு ரவி. சார், உங்களுக்கு நான் சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை, இருந்தாலும் இதையெல்லாம் சொல்றது என்னோட கடமை. பீடிகை போடாம விஷயத்தை சொல்லுங்க ரவி என்று சொன்னவன் தலையை பின்னால் சரித்து சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்து கொள்ள ரவி மடமடவென்று பேசத் தொடங்கினான். சார், அந்த பொண்ணு அதான் பிரணீதா மேடம், உங்களுக்கு முக்கியமானவங்கன்னு தெரிஞ்சுதானே அவன் கடத்தி இருக்கான். ஒருவேளை நீங்கள் தேடுறதை நிறுத்திட்டா அவங்களுக்கு பதிலாக வேற பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிட்டான் இந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதுவும் இல்லாமல் விஸ்வாவின் இமைக்காத பார்வையில் ஒரு நொடி தயங்கியவன் மீண்டும் பேசத் தொடங்கினான். அந்த பெண்ணை தேடுவதற்காக இவ்வளவு செலவு செய்யணுமா? இத்தனை விமானம், இத்தனை ஆட்களுக்கு சம்பளம், அது தவிர அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பணம் போய்கிட்டு இருக்கு சார். அதான் என்றவன் விஸ்வா எழுந்து வரவும் கப்பென்று வாயை மூடிக்கொண்டான். தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டவன் அசால்ட்டாக ஒரு துப்பாக்கியை எடுத்து அவனை நோக்கி குறிவைத்தான் விஸ்வா. சா சார் ஏதோ சொன்னியே, இப்ப சொல்லு என்று பேசியபடியே துப்பாக்கியை அவனது வாயின் உள்ளே திணித்தான். அவனது வாய் பயத்தில் குளறியது. நானே என்னோட பிரணிதாவை கடத்திட்டு போயிட்டான் இருக்கேன், இந்த நேரத்துல வந்து பணக்கணக்கு சொல்றியே, உன்னை என்ன செய்யலாம்? அவளுக்காக இன்னும் எத்தனை கோடி வேணும்னாலும் செலவு செய்ய வேண்டா. அவ யாருன்னு நினைச்ச? அவளோட வாழ்ந்தாதான் எனக்கு அது வாழ்க்கை. இன்னொரு முறை இப்படி பேசின கொன்னு கடல்ல வீசிடுவேன் என்று ஆத்திரத்துடன் கூறியவன் அங்கே நிற்கவும் பிடிக்காமல் அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டான். கட்டிலில் உருண்டு கொண்டிருந்தாள் பிரணீதா. பசியில் அடிவயிறு கிள்ளியது. முதல் நாள் மதியம் சாப்பிட்டது. இரவு நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு விஸ்வாவுடன் சாப்பிடலாம் என்று நினைத்திருந்ததால் இரவு உணவை சாப்பிடவே இல்லை அவள். அதற்கு பிறகும் கூட அடுக்கடுக்கான அதிர்ச்சியில் உடலும் மனமும் சோர்ந்து போய்விட்டது.
வயிற்றில் கொஞ்சம் நெஞ்சம் இருந்த உணவையும் அந்த கடன்காரன் வாந்தி எடுக்க வைத்து விட்டான். இப்போது பசி தாங்க முடியவில்லை அவளால். அனாதையாக ஆசிரமத்தில் வளர்ந்த பொழுது கூட அவளுக்கு மூன்று வேளையும் உணவு கிடைத்துவிடும். ஒரு நாள் கூட அவள் பட்டினி கிடந்ததில்லை. இந்த ராட்சசன் அவளுக்கு இன்னும் குடிக்க ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. அவனிடம் போய் கெஞ்சி கேட்டு உணவை வாங்கி சாப்பிடவும் அவளுக்கு மனமில்லை. முடிந்தவரை பல்லை கடித்து கொண்டு அமைதியாக இருக்க முயற்சி செய்தாள். அப்படி அவள் நிம்மதியாக இருக்க விட்டுவிடுவானா என்ன? கையில் வயலினை வைத்து வாசித்தபடியே அறைக்குள் குதூகலமாக நுழைந்தான். அவனுக்கு பின்னாலே வந்த பணியாள் ஒருவன் முகத்தில் மாஸ்க் போன்ற ஏதோ ஒன்றை மாட்டிக்கொண்டு அந்த உணவை அப்புறப்படுத்தி எடுத்துச் செல்ல அப்பொழுதுதான் அவளுக்கு இயல்பாகவே மூச்சுவிடவே முடிந்தது. சேரை இழுத்து போட்டு அதில் அமர்ந்தவன் வாசிப்பை நிறுத்தவே இல்லை. பெரிய இசையமைப்பாளர், வாசிக்கிறத நிப்பாட்டுடா பரதேசி. பசியினால் அவனை திட்டினாளா அல்லது அவளை கடத்தி வைத்திருக்கும் ஆத்திரத்தில் திட்டினாளா என்பது அந்த கடவுளுக்குத்தான் தெரியும். அவளுக்கு தன்னுடைய செய்கை எரிச்சலை கொடுப்பதை நன்கு அறிந்து வைத்து கொண்டுதான் அவன் அதை மேலும் செய்கிறான் என்பது அவளுக்கு புரியவே மேலும் ஆத்திரத்தை முகத்தில் காட்டாமல் இருக்க பெரும்பாடுபட்டாள் பிரணீதா. ஹே அம்மு, சாப்பிடலையா நீ? ஏற்கனவே நீ கொடுத்த சாப்பாட்டிலேயே வயிறு நிரம்பி இருக்கு. அப்படியா என்று அசட்டையாக கேட்டு இன்டர்காமை எடுத்து பேசி உணவை கொண்டு வரச் செய்தான். இந்த முறையும் முன்பை போலவே ட்ராலியில் வைத்து உணவு வகைகள் கொண்டு வரப்பட அதையெல்லாம் ஒருவித அச்சத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. இவளுக்குத்தான் முன் அனுபவம் இருக்கிறதே, கண்டிப்பாக இவன் நல்லபடியாக எதுவும் செய்திருக்க மாட்டான் என்று அவள் மனம் உறுதியாக நம்பியது. அவனை வெறுத்தவாறே அவள் அமர்ந்திருக்க அவனும் நிதானமாக இரு கைகளையும் பரபரப்பாக தேய்த்து விட்டு கொண்டான். பசிக்குமே, சாப்பிடலாமா என்று அவன் கேட்டான். எனக்கு பசிக்கல. நிஜமாகவா என்று அவன் கேட்டான். இவனை அடிப்பதற்கு இந்த ரூம்ல ஒண்ணுமே இல்லையே என்ற எண்ணத்துடன் அறையை சுற்றி பார்வையால் துளாவினாள். அவளின் பார்வையையும் சுற்றிலும் அவள் தேடுவதையும் கண்டு கொண்டவனின் முகம் ஒரு நொடி இறுக்கமாகி பின் மீண்டும் அதே புன்னகையை பூசிக்கொண்டது. சரி, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன் என்று அறிந்தவன் அவளின் பதிலை எதிர்பார்க்காமல் இரண்டில் ஒரு தட்டை எடுத்து அதிலிருந்து உணவை உண்ணத் தொடங்கினான். உணவின் மணம் அவளது நாசியின் வழியே சென்று அவளது பசியை மேலும் தூண்டியது. மட்டன் பிரியாணி செம்ம டேஸ்ட், என்ன ருசி என்று ரசித்து சாப்பிட்டவனின் உணவின் ருசிக்காக அப்படி சப்பு கொட்டி சாப்பிட்டானா, இல்லை அவளதை வெறுப்பேற்றுவதற்கு அப்படி செய்தானோ? ஆனால் அவனது செய்கையால் முன்பை விட அவளது பசி இன்னும் அதிகமானது மட்டும் நிஜம். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எப்படித்தான் சாப்பிடுறானோ? பிச்சை கேட்பது போல அவனிடம் கெஞ்சி உணவை கேட்கவும் அவளால் முடியவில்லை. அவன் உணவின் ஒவ்வொரு கவலத்தையும் தன்னுடைய கண் முன்னே அமர்ந்து ரசித்து ருசித்து சாப்பிட பார்வையை அவன் புறம் கூட திருப்பாமல் பல்லை கடித்து கொண்டு ஒரு கையால் வயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டு பசியை கட்டுப்படுத்த முயன்றவாறே அமர்ந்திருந்தாள். சாப்பிட்டு முடித்ததும் அவளை ஒரு பார்வை பார்த்தவன் மெல்ல தோளை அசட்டையாக குலுக்கிவிட்டு அங்கிருந்து நகர அவன் அறையை விட்டு வெளியேறும் வரை காத்திருந்தவள் அடுத்த நொடி மின்னலென பாய்ந்து அந்த உணவு பாத்திரத்தை வேகமாக திறந்து பார்த்தாள். உள்ளே அவளுக்காக காத்திருந்தது அவள் எதிர்பார்த்ததைப் போல மட்டன் பிரியாணி இல்லை.
செவ்வக வடிவிலான சிறிய கண்ணாடி பாத்திரம். அதில் உள்ளே உயிரோட தேள் ஒன்று இருந்தது. அதை பார்த்து பயந்தவள் மீண்டும் மயங்கி சரிந்தாள். அவளின் நடவடிக்கை அனைத்தையும் தன்னுடைய அறையில் இருந்த கேமரா மூலம் பார்த்து கொண்டே இருந்தான். அவள் மயங்கி விழுந்ததும் கொஞ்சமும் பதட்டம் அடையாமல் போனை எடுத்து பேசினான். டாக்டர், அவ மயங்கிட்டா. நீங்க உங்க வேலையை ஆரம்பிக்கலாம். எதுக்கும் முதல்ல ஒரு மயக்க ஊசியை போட்டுட்டு வேலையை ஆரம்பிங்க. பாதியில முழிச்சா வீணா பிரச்சனை செய்வா என்று கூறியவன் போனை வைத்துவிட்டு மயங்கி கிடந்தவளை கேமரா மூலம் பார்க்க தொடங்கினான். உன்னோட வாழ்க்கையில இனி நீ வெறும் பொம்மைதான் அம்மு. உன்னை ஆட வைப்பவனோ ஆட்டி வைப்பவனோ நான் ஒருவனே என்று சத்தமாக சொல்லிக் கொண்டவன் மீண்டும் வயலினை எடுத்து சலனமே இல்லாமல் வாசிக்கத் தொடங்கினான். தனி விமானம் மூலம் கிளம்பி போன விஸ்வாவின் ஆட்களிடமிருந்து எந்தவிதமான சாதகமான பதிலும் அவனுக்கு வந்து சேரவில்லை. பிரணீதாவை தேடி செல்வதற்கு அவனுக்கு முன்னால் இருந்த எல்லா வழிகளும் அடைப்பட்டு போனதை போல் இருந்தது அவனுக்கு. எங்கே இருக்கிற பிரணீதா? கல்யாணம் நடக்கப் போகிறதே என்று நான் உன் விஷயத்தில் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்துவிட்டேனோ? இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காதே என்று காலம் கடந்து வருந்தினான் விஸ்வா. எந்த இடத்தில் நான் தப்பு பண்ணினேன்? வந்துவிடு பிரணீதா, உன்னை எப்படியும் கண்டிப்பா மீட்டு விடுவேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவனின் எதிரில் கவலை தோய்ந்த முகத்துடன் ராமச்சந்திரன் ஐயா வந்து நின்றார். தம்பி, பிரணீதாவை பத்தி எதுவும் தகவல் கிடைச்சுதா? அவரின் வயதுக்கு மீறிய தளர்ச்சி அவர் குரலில் தெரிந்தது. இல்லை ஐயா, ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவேன் என்று அவரை தேற்ற முயன்றான் விஸ்வா. கல்யாணம் ஆகி உங்க கூட சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஆயிடுச்சு தம்பி என்று அவர் துண்டில் வாய்ப்புத்தி அழ விஸ்வா தன்னுடைய கவலையை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரை தேற்ற முயன்றான். ஐயா, நீங்க பெரியவங்க, உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. இந்த மாதிரி சமயத்துல நீங்களே சோர்ந்து போனா எப்படி? அவளுக்கு ஒன்றும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன். பத்திரமா அவளை மீட்டு கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிப்பாற்றனா இல்லையான்னு மட்டும் பாருங்க என்று ஆறுதல் வார்த்தைகள் கூற முனைந்தான். தம்பி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், தப்பா எடுத்துக்கலைன்னா கேட்கலாமா என்று வெகுவாக தயங்கி தயங்கி கேட்டார். கேளுங்க ஐயா. வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, பிரணீதா காணாம போய் ரெண்டு நாள் ஆச்சு. இந்த ரெண்டு நாள்ல அவளுக்கு என்ன அசம்பாவிதம் வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். அதனால நீங்க அவளை கல்யாணம் செஞ்சுக்கிறதா எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் வந்து விடாதே. ஏன்னா அவ நம்ம கிட்ட திரும்பி வரும்பொழுது எப்படி எந்த நிலைமையில வருவாளேன்னு எனக்கு பயமா இருக்கு. அவளை ஒரு நாள் கூட நான் பிரிஞ்சிருந்தது கிடையாது. பெத்த பொண்ணு மாதிரி அவளை வளர்த்துட்டேன். ஒரு அப்பனுக்கு பொண்ணு காணாம போனா என்ன விதமான பயம் கவலை எல்லாம் வருமோ அத்தனையும் எனக்கு வருது. ஒருவேளை அவ திரும்பி வந்ததும் நீங்களும் அவளை ஒதுக்கிட்டா அவ உடஞ்சு போயிடுவா. பிஞ்சு மனசுக்காரி தம்பி அவ என்று சொல்லி முடித்ததும் கண்களை ஒரு நிமிடம் மூடி தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டான் விஸ்வா. அவனுக்கு அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது புரியாதா என்ன? இருப்பினும் இந்த நேரத்தில் அவருக்கு ஆறுதல் கூற வேண்டியது தன்னுடைய கடமை என்பதை உணர்ந்தவன் அவருக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக பேசத் தொடங்கினான்.
ஐயா, நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்படுறீங்க. அவளை கடத்திட்டு போனவன் பணத்துக்காக செஞ்சிருந்தா இந்நேரம் நமக்கு தெரியப்படுத்தி இருப்பான். இந்த நிமிஷம் வர அந்த மாதிரி எந்த தகவலும் நமக்கு வரல. இவன் ஏதோ முன்பகையை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி செஞ்சிருக்கான். அவனோட நோக்கம் என்னை அசிங்கப்படுத்துறது தான். மற்றபடி பிரணீதாவுக்கு அவனால் எந்த ஆபத்தும் வராது. நீங்கள் பயப்படாதீங்க. நானும் என்னால் முடிஞ்ச வர அவளை தேடிட்டு தான் இருக்கேன். ஆனால் அவன் ரொம்ப திட்டம் போட்டு என்னை குழப்புற மாதிரி எல்லா காரியத்தையும் செஞ்சுருக்கான். சீக்கிரமே பிரணீதாவை உங்ககிட்ட நான் கொண்டு வருவேன். எங்கள் கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் அமைதியாக இருங்க. உங்களை நம்பி ஆசிரமத்தில் பல ஜீவன் இருக்காங்க. அவங்கள நினச்சி பாருங்க என்று அவரை தேற்றி அனுப்பியவன் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். கண் விழித்த பிரணீதாவுக்கு ரொம்பவும் வசதியாக இருப்பது போல தோன்றியது. மெல்ல சோம்பலுடன் கண்களை பிரித்து பார்த்தாள். தலை பாரமாக இருப்பது போல தோன்றியது. கைகளால் தலையை தாங்கியபடி மெல்ல எழுந்து அமர்ந்து கொண்டாள். அவள் கண் விழிப்பதற்காகவே காத்திருந்ததைப் போல அடுத்த நொடி அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் பிரஜன். ஹே அம்மு, கண்ணு முழிச்சிட்டியா என்று கேட்டபடியே கையில் இருந்த கோப்பையை அவள் புறம் நீட்டினான். இந்தா, இதை கொஞ்சம் குடிச்சு பாரு என்று நீட்ட அவனையும் அவன் நீட்டிய கோப்பையையும் வெறுமையோடு பார்த்தாள் பிரணீதா. அதை தட்டி விடுவதற்காக அவள் கை நீட்டிய நொடியில்தான் அவள் உடலில் ஏதோ வித்தியாசத்தை அவள் உணர்ந்தாள். சந்தேகப்பட்டு இரண்டு கைகளையும் நன்கு தடவி ஆராய்ந்தாள். வலது கையில் தோள்பட்டையிலும் இடது கையின் மணிக்கட்டிலும் லேசான எறும்பு கடித்ததைப் போல ஒரு வலி இருந்தது அவளை குழப்பியது. சட்டென்று ஆத்திரத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். எதுக்கு எனக்கு ஊசி போட்ட? என்ன ஊசி அது? பரவாயில்லையே, உனக்கு கொஞ்சம் புத்தியும் இருக்கு போலவே என்று கிண்டலாக பேசியபடி மறைமுகமாக அவன் செய்வதை ஒத்துக்கொள்ள அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். என்ன ஊசி அது? விஷ ஊசியா இல்லை போத ஊசி மாதிரி எதுவுமா? அவ பேசி முடிக்கும் முன் அவள் முன்னே ஆங்காரத்துடன் எழுந்து நின்றான் பிரஜன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இரக்கமே இல்லாத ராட்சச மாதிரி தெரியுதா? கோழை மாதிரி ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து இப்படி அடைச்சி வச்சிருக்கியே, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. தன்னுடைய கல்யாணம் நின்று போனதற்கும் இப்பொழுது தான் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை துயரங்களுக்கும் அவன்தானே காரணம் என்று ஆத்திரமிக அவனை தாக்கி பேசத் தொடங்கினாள் பிரணீதா. சந்தோஷம், அப்படியே நினைச்சுக்கோ, இதுதான் உண்மையும் கூட என்று அவன் அலட்டல் இல்லாமல் கூற அவளுக்கோ வெறுத்து போனது. இதை பெருமையா வேற நினைக்கிறியா நீ? இப்போ செய்கிற எல்லா வேலைக்கும் அவர் வந்ததும் இருக்கு. அவர் கையால தான் நீ அழிய போற. அப்படியா சொல்ற? அவனால எனக்கு அழிவா இல்லை என்னால அவனுக்கு அழிவு வருதான்னு பார்த்து விடுவோமா என்று இன்டர்காமை எடுத்து பேச வெளியே இருந்து ஒரு கருப்பன் வந்தான். ராபர்ட், உனக்கு இவன் ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிருக்கேன். இவனை சுற்றி நம்ம ஆட்களை எப்பவும் இருக்க சொல்லு. நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ அவனை கொன்னுடு. நீ சும்மா என்னை பயமுறுத்த பார்க்குற. அவரை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவர் ஒன்றும் சாதாரணமானவர் இல்லை. அப்படியா? அதையும் பார்த்துடலாமா?
நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். அவரை சாய்க்க யாராலும் முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் அவர் பந்தாடி விடுவார் தெரியுமா? உள்ளுக்குள்ளேயே பயம் இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு வெளியே தைரியமாக பேச முயன்றாள் பிரணீதா. ஏன் அவன் கிரிக்கெட் டீம்ல இருந்தானா என்று நக்கலாக கேட்க பிரணீதாவுக்கு ஆத்திரம் பெருகியது. இதோ பாரு, ஏற்கனவே நீ செஞ்சு வச்சிருக்கிற காரியத்துக்கு அவர் நினைச்சாருன்னு வெய்யி, உன்னை என்ன வேணா செய்வாரு. அவரை நெருங்க நினைச்சா அப்புறம் அதுவே உன்னோட அழிவுக்கு காரணமாயிடும், சொல்லிட்டேன் என்று மிரட்டினால் பயந்து தன்னை விட்டு விடுவானோ என்ற நப்பாசையில் பேசத் தொடங்கினாள் பிரணீதா. அவனை கொல்ல அவனை நெருங்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. நான் நினைச்சா அவன் காரில் பாம்பு வச்சு அவன் கதையை முடிப்பேன். அதுவும் இல்லைன்னா ஆயிரம் அடி தூரத்தில் தள்ளி இருந்து அவனை குறிப்பார்த்து சுட முடியும். அதுவும் இல்லைன்னா அவன் சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சமே கொஞ்சம் விஷம் கலந்தா போதும், விஸ்வா சத்தமே இல்லாமல் சமாதி ஆயிடுவான் என்று அவனது திட்டங்கள் ஒவ்வொன்றாக அவன் விவரிக்க அவளது உள்ளம் அதிர்ந்து போனது. இருந்தாலும் தன்னை சமாளித்து கொண்டு பேசத் தொடங்கினாள். நீ பொய் சொல்ற, அப்படியெல்லாம் அவரை சுலபமா யாராலும் நெருங்கிவிட முடியாது. அப்படியா சொல்ற என்றவன் தன்னுடைய மொபைலை எடுத்து ஏதோ பட்டனை அழுத்த ஒரு வீடியோ ஓட ஆரம்பித்தது. திரையில் விஸ்வா தெரிந்தான். பிரணீதாவை கண்டுபிடிக்க சொல்லி எல்லோரையும் திட்டிக் கொண்டிருந்தான். ரொம்பவும் களைத்து போய் கண்கள் ஒளியிழந்து தாடியுடன் பார்க்கவே மிகவும் பரிதாபமாக இருந்தான் அவன். இத்தனை நாட்கள் கழித்து அவனை பார்ப்பதால் இமைக்க கூட மறந்து போய் அவன் முகத்தையே பருகுவதைப் போல பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. ரொம்ப இளைச்சிட்டாரு, என்னை காணாம ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு போலவே என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே பிரஜன் குரல் இடையிட்டது. உன்னை பார்க்காம ரெண்டு நாள் சார் பச்சை தண்ணி கூட குடிக்கலையாம் தெரியுமா? இப்படியே விட்டா கூட பட்டினி கிடந்து செத்துடுவான், எனக்கு வேலை மிச்சம் என்று வெறுப்புடன் சொன்னவனை ஆத்திரத்துடன் பார்த்தாள் பிரணீதா. என்ன சொல்ற நீ? ஒரு சின்ன டெமோ காட்டட்டுமா என்று அமர்த்தலான குரலில் கேட்டவன் அவனது போனை எடுத்து ஏதோ புரியாத மொழியில் யாரிடமும் பேசிவிட்டு போனை அணைத்து பாக்கெட்டில் வைத்தான். அவளுக்கு அருகில் இருந்த சேரில் அமர்ந்து அவனது போனை பெரிய ப்ரொஜெக்டரில் இணைத்து வீடியோவை பெரிய திரையில் பார்ப்பதற்கு வசதி செய்து கொடுத்தவன் சேரில் சாய்ந்து அமர்ந்து கொண்டான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா பிரணீதா? எனக்கு சின்ன வயசுல இருந்தே கருப்பு நிறம் பிடிக்காது. இதோ இப்போ விஸ்வா தலைக்கு பின்பக்கம் ஒரு பூஜாடி இருக்கே, அது கூட கருப்பு நிறம்தான் இல்லையா என்று அவன் சொல்ல அவளுக்கு குழப்பமாக இருந்தது. இப்போ எதுக்கு இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்றான் என்று எண்ணமிடும் அதே நேரம் அவளது மூளை அவளை எச்சரிக்கை செய்தது. எந்த விதமான காரணமும் இல்லாமல் இவன் எதையும் செய்ய மாட்டானே என்று எண்ணி பயந்தாள் பிரணீதா. அவள் அப்படி பயந்தது சரியே என்று நிரூபிக்கும் வகையிலே அவனது பேச்சும் இருந்தது. எனக்கு பிடிக்காத ஒன்று அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக அதை நான் விட்டு வைக்க முடியுமா என்றவன் தன்னுடைய இன்னொரு ஃபோனில் இருந்து யாருக்கோ மெசேஜ் அனுப்ப அடுத்த நிமிடம் அந்த கருப்பு பூச்சாடி வெடித்து சிதறியது. பிரணீதாவின் உடல் அதிர்ந்து தூக்கி போடுவதை உணர்ந்து கொண்டவனின் முகத்தில் திருப்தியான புன்னகை ஒன்று வந்து போனது. அந்த பூச்சாடி வெடித்து சிதறியதும் விஸ்வா ஒரு நிமிடம் அதிர்ந்து போய் நின்றதும் பின் ஆத்திரத்துடன் ஒவ்வொரு ஜன்னலையும் திறந்து வெளியே பார்ப்பதும் அவனது ஆட்கள் வேகமாக அந்த கட்டிடத்தை விட்டு கீழே இறங்கி தேட முற்படுவதும் அவளுக்கு தெரிந்தது.
ஏன் பிரணீதா, எனக்கு ஒரு சந்தேகம். இங்கே உட்கார்ந்த இடத்துல இருந்து விஸ்வாவின் தலைக்கு பின்னாலே இருக்கும் பூச்சாடியை ஒற்றை நிமிடத்தில் வெடித்து சிதற வைக்க முடிந்தவனால் அவனது தலையை வெடித்து சிதற வைக்க எவ்வளவு நேரமாகிவிடும் என்று நினைக்கிறாய்? விரல் நகங்களை அளந்தபடியே அவன் பேசிய அந்த பேச்சில் அவளது முதுகுத்தண்டு சில்லிட்டது. அவன் என்ன சொல்ல வருகிறான்? அவரை கொல்ல போறானா? ஏன் அவருக்கும் இவனுக்கும் என்ன பகை? என்ன எதுக்கு கடத்திட்டு வந்திருக்கான்? இப்போ அவரை எதுக்கு கொல்ல முடிவு செஞ்சிருக்கான் என்று குழப்பத்துடன் எண்ணியவள் அச்சத்தோடும் குழப்பத்தோடும் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் முகமோ கொஞ்சமும் சலனம் இல்லாமல் அதே புன்னகையுடன் இருந்தது. உனக்கு என்னதான் வேணும் என்று ஆத்திரமும் அழுகையும் போட்டி போட கேட்டவளை கண்டு அவனது முகம் விபரீத ஒளியில் மின்னியது. நீ புத்திசாலி பிரணீதா, சரியா புரிஞ்சுக்கிட்ட. என்னுடைய தேவை என்னன்னு நான் சொல்லட்டுமா என்றவனின் பார்வை அவள் மீது பதிந்த விதத்தில் அவளின் உச்சி முதல் பாதம் வரை மொத்தமும் நடுங்கியது. வேட்டையாட துடிக்கும் வேங்கை தன்னுடைய இரையை பார்க்குமே ஒரு பார்வை, அதே பார்வைதான் அவனும் அவளை நோக்கி செலுத்தினான். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.